நாட்டுல என்ன சார் நடக்குது? அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா? நாடு எங்க சார் போகுது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு நாடு எங்கே சார் போகுது ஷோவில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பாக you UGC அமைப்பு புதிய விதி விதிகளை வெளியிட்டிருந்தது. இந்த விதிகளின் கீழ் ஆளுநரே தேர்தல் குழுவை முடிவு செய்வார் என குறிப்பிட்டிருந்தது. இதற்கிடையே இந்த புதிய விதிகளுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, இது கூட்டாட்சி மற்றும் மாநில உரிமைகள் மீதான நேரடி தாக்குதல் என்றும், இதை எதிர்த்து சட்ட ரீதியான போராட்டம் நடத்தப்படும் என்றும் தெரிவிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்ததாக நம்ம என்ன பார்த்தோம்னா, திபேத்தில் பயங்கரமான நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இதனால வந்து நிலநடுக்கத்தால் நூற்றி இருபத்தாறு பேர் இறந்து போயிருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே காயம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலநடுக்கம் வந்து நம்ம இந்தியாவோட தலைநகரான டெல்லியிலையும் அப்புறம் பீகார்லையும் உணரப்பட்டிருக்கு. அப்புறம் அடுத்த நியூஸ் என்னன்னு பார்த்தோம்னா, வந்து இந்தியாவில் கிளவுட் மற்றும் ஏஐ கட்டமைப்பை விரிவாக்கம் செய்வதற்காக ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் கோடி முதலீடு செய்யப்படும் என மைக்ரோசாஃப்ட் தலைமை செயல் அதிகாரி சத்ய நாதெல்லா தெரி தெரிவிச்சிருக்காரு. இந்த முதலீடு அதிகரித்து வரும் கிளவுட் சேவைகள் மற்றும் ஏஐ கட்டமைப்புக்கு ஆதரவு அளிக்கும். இதன் மூலம் வரும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இந்தியாவில் ஒரு கோடி பேருக்கு ஏஐ குறித்து பயிற்சி அளிப்பது தான் அவங்களோட நோக்கமாக. அப்புறம் கனடாவில் வந்து prime minister Justin Trudeau resign பண்ணதுனால இப்போ வந்து அடுத்த பிரதமராக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்தவரும் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டிருக்காங்க கொண்டிருக்கிறருமான அனிதா ஆனந்த் அனிதா ஆனந்த வந்து அந்நாட்டின் அடுத்த பிரதமராக ஆக்க போகிறதா, அடுத்த பிரதமராக பதவியேற்க வாய்ப்பு இருக்குன்னு தகவல்கள் வெளியாகிருக்கு. இவங்க வந்து கனடாவோட போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்து இருந்திருக்காங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த நாடு எங்கே சார் போகுது ஷோ வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கீழே நிறைய பேர் எல்லாம் கமெண்ட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். அப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் அறுநூற்றி எழுவத்தாறுலேயே இருக்குது, அதை கொஞ்சம் கூட்டி கொஞ்சம் எண்ணூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் அப்படின்னு கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.